எனக்கு என் தொண்டையில் ஒரு சின்ன கட்டி வந்துச்சு. அது என் தொண்டைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு என்னால் சாப்பிடவே முடியலை. நான் தண்ணி குடிக்க முடியலை, சோறு சாப்பிட முடியாது, மீன் பொரிச்ச மீன் சாப்பிட முடியாது. நாளுக்கு நாள் சாப்பிட்ற வீதம், அது விழுங்குற வீதம், தண்ணி குடிக்கிற வீதம் குறைஞ்சு கொண்டே போய் கொண்டிருந்துச்சு. எஸ், என் செகண்ட் பேபி பிறந்து 1 வயசு 3 மாதம். நான் பிள்ளைக்கு பால் கொடுக்கிற ஒரு தாய். இந்த சுச்சுவேஷன் கொரோனா டைம், எனக்கு கொரோனா வர வந்துட்டு 21 நாள் நான் லாக்டவுனில் இருந்தேன். இப்படியோ போய்கொண்டிருந்துச்சு நாட்கள். இப்போ ஒரு கட்டத்தில் இந்த கட்டியை ரிமூவ் பண்ணணுமெண்டு வைத்தியர் சொல்லிட்டு சரியென்று நாங்கள் ரெடி ஆகிட்டோம் ஆப்ரேட்டுக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிச்சு. 14 நாளையால் ஒரு ரிப்போர்ட் வரும். ஆனால் எனக்கு அந்த ரிப்போர்ட் வரலை. ஒரு கால் வருது எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து, உங்களோட பேர் என்ன, ஜான்சியா நீங்கள்? அப்படி கேள்வி கேட்கும்போதே என் இருதயத்தில் ஒரு பதட்டம். ஏனண்டா ஆப்ரேட் பண்ண இது வரைக்கும் யாருக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு ஃபோன் வந்து, அதுவும் லேப்ல இருந்து எனக்கு கால் வந்துச்சு. வந்தது என்னட்டதான் எனக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு என் ஹார்ட்டில். எஸ், நீங்கள் வந்து எங்களை சந்திங்கன்னு சொல்லிட்டாங்க. கடந்து போகிறேன். போய் ஆப்ரேஷன் நடந்த டாக்டரை நானும் பிரதரும் போய் சந்திக்கிறோம். அந்த டாக்டரே டென்ஷன் ஆகிட்டு, என்னண்டா எனக்கு முதல்ல குத்தி எடுத்த நேரம் அந்த ரிப்போர்ட்டில் எதுவுமே இருக்கலை, ஆனால் இப்போ எனக்கு வந்திருக்கிறது கேன்சர். இதை சொன்ன உடனே அவரே அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே அவர் போட்டிருந்த கிளாஸை கலட்டி மேசையில் வச்சுட்டு அந்த நர்ஸ் பிள்ளையை வெளியில் போக சொல்லி டோரை அடைக்க சொல்லிட்டார். என இருதயம் ஒரு பதபதைப்பில், என்ன என்னுடைய பரம்பரைய அதை சொல்ல முடியாது. ஏன்னா என் தாய் அதெல்லாம் தான் அவங்க. அப்போ என் வழியில் அது கடந்து வருகிறது என்பது என் குடும்பத்தாருடைய ஒரு சின்ன மனசில் ஒரு தோன்றல்.
அப்படியே நான் லிஃப்டில் வாரோம், என்னை பார்த்து இவர் சொல்கிறேன், அப்பா இது உனக்கு அனுமதிச்சது இல்லை, இது உன்னை சேதப்படுத்தாது, இது உனக்குரியதா நீ எடுத்துக்கொள்ளாத, இந்த இடத்துல இருந்து அதை விடுவிச்சிரு, அதை ரிலீஸ் பண்ணு, அது உனக்குரியது இல்லை. என் கண்ணால் ரெண்டாலையும் தண்ணி ஊற்றுது. நான் லிஃப்டிலிருந்து கீழே டவுன் ஃப்ளோருக்கு வாரதுக்கு முதல் நான் ஒரு ரிலாக்ஸில் ஆகிட்டேன். வந்ததுக்கு பிறகு நாங்கள் வீட்டை யார்கிட்டையுமே சொல்லலை. அடுத்த ஆப்ரேட் வந்து 14 நாளுக்குள்ளே செகண்ட் ஆப்ரேட் நான் பண்ணி ஆகணும், மேஜர் ஆப்ரேஷன். அது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, ஃபீட் பண்ணுற பிள்ளை இருக்குது, நான் இதை கடந்து போகணும். என் காதில் விழுந்த ஒரே சத்தம், எனக்கு ஒரு தகப்பன் இருக்கு, அந்த தகப்பன்ட்டு நான் போய் முறையிடுறது, நான் சொல்கிறது என் ஆவிக்குரிய தகப்பனுக்கு. அவரோட சத்தம் கேட்டால் என் லைஃப் மாறுமன்றதில் நான் உறுதியாக இருந்தேன். ஒரு மெசேஜ் என் ஆவிக்குரிய தகப்பனுக்கு நான் சொல்லிய தாமதம், அதிலிருந்து நான் வெளியில் வந்தேன். என் ஹார்ட்டில் என்னுடைய பதட்டத்திலிருந்து நான் வெளியில் வந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு செகண்ட் ஆப்ரேஷன் நடந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த ஆப்ரேட் பண்ணி முடியும் போதும் என்ன அந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் வைக்கும்போது நான் ஒண்டே ஒண்டே ஃபீல் பண்ணுவேன், அப்பா இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் பார்ப்பேன் அந்த தியேட்டரில் அவர் என்னை கட்டி அணைச்சிட்டு இருக்கிறத நான் பார்ப்பேன். ஸ்கேன் பண்ணும் போதும் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு நான் கேட்டிருக்கேன். நான் அங்கேயும் அவரை பார்த்துருக்கேன். அவர் எனக்கு பக்கத்தில் நின்று, நீ பயப்படாத, நான் உன்னோட தான் இருக்கிறேன் என்று சொன்னவர். என்னை தேற்றுகிற அப்பா அவர். எஸ், இது முடிஞ்சா அடுத்தது ஒரு மாதம் நான் தனியாக ரேடியேஷன் எடுக்க தனி ஒரு அறையில் என்னுடைய ஒரு மாதத்தையும் நான் கழிக்க வேணும். யாருமே எனக்கிட்ட வர இயலாது. அந்த ரேடியேஷன் டேப்லெட் தர்ற டிஸ்டன்ஸே கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே இருக்கும். அந்த இடத்துல தனியாக உட்காரும் போது என் கண் ரெண்டாலையும் ஊற்றும், அழுவேன். இப்போ இந்த சுச்சுவேஷனில் டேடி நீங்கள் எங்கே இருக்கீங்க? எஸ், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்பா? நான் உன்னோட தான் இருக்கிறேன் மகள், நான் உனக்கு பக்கத்துல தான் நிக்கிறேன்னு அப்பா எனக்கு சொல்கிற அந்த உணர்வு, அந்த சத்தம் என்னை தேற்றி இருக்கிறது. பல இடங்கள்ல எனக்கு ஆறுதல் கொடுத்திருக்கு. நான் என் லைஃப்ல இந்த பாதையை கடந்து வந்த பிறகு நான் இந்தியாவுக்கு சென்று என் தொண்டையை நான் ஸ்கேன் பண்ணேன். அதுல எந்த வித ப்ராப்ளமும் இல்லை, கேன்சர் எனக்கு இல்லைன்னு எனக்கு ரிப்போர்ட் வந்தது. ஏனண்டா நான் நம்புறேன், நான் எங்கே இருக்கேனண்டா அவர் திருத்துவ மையத்துக்குள்ள நான் இருக்கேன். எனக்கு அவர் அப்பாவா இருக்க, எனக்கு அவர் அம்மாவா இருக்க, நான் அதை நம்புறேன். இன்றைக்கு உங்களுக்கும் அவர் நல்ல அப்பா அம்மா, நீங்களே அந்த மையத்துக்குள்ள இருக்கீங்க. இன்னைக்கு அவர் உங்களை தகப்பனா தாயா உங்களை தேற்றி ஆற்றுவார்.